அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று 4/8/2024 ஞாயிற்றுக்கிழமை. இன்று ஆடி அமாவாசை விரத நாள். நமது முன்னோர்களை பித்ருக்களை வழிபட நல்ல பலன்கள் கிடைக்கும், தோஷங்கள் விலகும், வீட்டிலே குடும்பத்திலே இருக்கின்ற பிரச்சனைகள் குறையும், வம்சம் தலை தோங்கும். இப்படி நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படிப்பட்ட இந்த நாளிலே பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எல்லாம் வல்ல சிவபெருமானுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் ஆடி மாதம் 19ஆம் நாள். இன்று மாலை 5:32 வரை அமாவாசை திதி உள்ளது. அதன் பின்னர் பிரதமை திதி ஆரம்பமாகின்றது. இன்று மதியம் 2:55 வரை பூச நட்சத்திரம் உள்ளது. அதன் பின்னர் ஆயில்ய நட்சத்திரம் உள்ள நாள். இன்று முழு நாளும் சித்தயோகம் உள்ள நாள். இன்று மூலம் மற்றும் பூராட நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை உள்ளது. மாலை 3:15 மணி முதல் 4:15 மணி வரை உள்ளது. இன்று ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையும், குளிகை நேரம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரையும், யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரையும் உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, போட்டிகள் நிறைந்த நாள். வியாபாரிகள் தொழிலதிபர்களுக்கு திடீர் போட்டிகள் உண்டு. கேது பகவானால் சில பிரச்சனைகள் வந்து போகும். கடன் விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். வரன் பார்ப்பவர்களுக்கு நல்ல வரன்கள் அமைவதிலே சில தடைகள் தாமதங்கள் வந்து போகும். கணவன் மனைவியிடையே ஒரு மகிழ்ச்சியான நாள். பிள்ளைகளால் குழந்தைகளால் சந்தோஷப்படுகின்ற நாள். பெரியவர்கள் முதியவர்களுடைய ஆரோக்கியம் மேம்படும். ஹாஸ்பிட்டலில் இருப்பவர்கள் டிஸ்சார்ஜ் ஆவதற்கு வாய்ப்புள்ள நாள்.
வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் அனுகூலத்தையும் நன்மையும் தருகின்ற நாள். வெளிநாட்டிலே வேலை தேடுவோருக்கும் நல்ல செய்திகள் கிடைக்கின்ற நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டமான எண் 4. ரிஷபராசி அன்பர்களே, அலைச்சல்கள் மிகுந்த நாள். சில விஷயங்களுக்காக தேவையில்லாமல் டென்ஷன் படுவதும் அலைச்சலாக இருப்பதும் இருக்கும். சூரிய பகவானால் குடும்பத்திலே சில பிரச்சனைகள், குழப்பங்கள் வந்து போகும். காதலர்களுக்கிடையே சில பிரச்சனைகள் வரும். தந்தை வழி உறவுகளால் சில சிக்கல்கள் வரும். நண்பர்கள் வழியிலே நன்மை உண்டு. நடைபாதை வியாபாரம் செய்பவர்கள், பூ பழம் காய்கறி வியாபாரம் செய்பவர்கள், பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டமான எண் 3. மிதுன ராசி அன்பர்களே, எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். கடன் விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். தாய் தந்தையருடன் சில மனக்கசப்புகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிலருக்கு பிரச்சனையை கொடுக்கக்கூடும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்களின் பொழுது அறிமுகம் இல்லாத நபர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும். சினிமா மற்றும் சின்னத்திரையில் இருப்பவர்களுக்கும் கலைஞர்களுக்கும் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கும் புது வாய்ப்புகள் அமையும். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் வருகின்ற நாள். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை ஏற்படும், பிரச்சனைகள் குறையும். காதலர்களுக்கிடையே நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டமான எண் 6. சந்திரன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடகராசி அன்பர்களே, கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டிய நாள். ராசிக்குள்ளே சூரிய பகவான் இருப்பதனால் சம்பந்தம் இல்லாமல் காரணம் இல்லாமல் கோபம் வரும். காரணமில்லாத கோபத்துக்கு மரியாதை கிடையாது. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மீடியேட்டராக புரோக்கராக இருப்பவர்களுக்கு பணவரவு உண்டு.
இரும்பு ஸ்டீல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், ஃபர்னிச்சர் வியாபாரம் செய்பவர்கள், பாத்திரக்கடை வைத்திருப்பவர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாள். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் லாஜிஸ்டிக்ஸ் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் வந்து சேரும். கணவன் மனைவி இடையே நல்ல ஒரு அந்யோன்யம் ஏற்படும் நாள். மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுக்கும் தம்பதிகளுக்கு நல்ல செய்திகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டமான எண் 4. சிம்மராசி என்பர்களை, தடைகளை தாண்டி முன்னேறும் நாள். செவ்வாய் பகவான் உங்களுக்கு வீரத்தையும் பலத்தையும் கொடுப்பார். இந்த விஷயம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு நினைக்கிற சில விஷயங்கள் உங்களுக்கே ஆச்சரியப்படுற விதமாக நடக்கும். ஆன்லைன் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் தொழில் செய்பவர்களுக்கு இருந்த பிரச்சனைகள் குறையும், லாபங்கள் கூடும். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத் துறையில் இருப்பவர்களுக்கு ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். செக்யூரிட்டியாக வேலை செய்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். வீட்டுக்கு தேவையான சில அத்தியாவசிய பொருட்களை வாங்குவீர்கள். வாகனங்களால் சிலருக்கு திடீர் செலவுகள் வரும். டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துபவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். அதே போல் மாணவர்களுக்கும் அருமையான நாள், நல்ல செய்திகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டமான எண் 5. கன்னிராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். ராகு பகவானால் வாழ்க்கை துணைக்கு சில மருத்துவ செலவுகள் வந்து போகும். கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்கள், அரசு கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். கெமிக்கல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், ஸ்டீல் இரும்பு சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், ஃபர்னிச்சர் வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாள். வீட்டிலே உள்ள பெண்கள், குடும்பத் தலைவிகளுக்கு நல்ல மதிப்பும் மரியாதையும் கௌரவமும் கிடைக்கக்கூடிய நாள். ஆன்மீகவாதிகளுக்கு அற்புதமான நாள். இன்று அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கும் அற்புதமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ சரபேஸ்வரர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டமான எண் 2.
துலாம் ராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். ராகு பகவானால் யோகங்கள் அதிர்ஷ்டங்கள் வரும். எதையும் சாதிக்கின்ற துணிவும் தைரியமும் வரக்கூடிய நாள். வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே பிரச்சனை உள்ளவர்களுக்கு கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். எத்தனை வருஷம்தான் வாடகை வீட்டில் இருப்பது, சொந்தமாக ஒரு வீடு வாங்கணும் அல்லது ஒரு இடம் வாங்க வேண்டும் அல்லது இடம் வாங்கி ஒரு வீடு கட்ட வேண்டும் அப்படின்னு நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியிலே நீங்கள் ஈடுபடலாம். சிலருக்கு வாகன யோகம் உண்டு. கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே நல்ல தீர்வு கிடைக்கும். மளிகை கடை வைத்திருப்பவர்கள், குரோசரி ஸ்டோர்ஸ் வைத்திருப்பவர்கள், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர், சூப்பர் மார்க்கெட் வைத்திருப்பவர்கள், பூ, பழம், காய்கறி வியாபாரம் செய்பவர்கள், ரைஸ் மில் வைத்திருப்பவர்கள், அரிசி கடை வைத்திருப்பவர்கள், ஆயில் கடை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இந்த நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்பாள் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டமான எண் 3. செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசி என்பர்களே, உங்கள் ராசிநாதன் செவ்வாயும் குரு பகவானும் சேர்ந்திருப்பதனால் காரிய வெற்றி உண்டு. பல விஷயங்களிலே துணிவாக இறங்குவீர்கள். பரம்பரை அல்லது மூதாதையர் சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகளில் நல்ல தீர்வு கிடைப்பதற்கு சமரசத்திற்கு போவீர்கள். தந்தை வழி உறவுகளால் நன்மைகள் உண்டு. காதலர்களுக்கு அற்புதமான நாள். தம்பதிகளுக்கு அற்புதமான நாள். மருத்துவத்துறை மாணவர்கள் நல்ல செய்தி உங்களுக்கு வந்து சேரும். மருத்துவர்களாக இருப்பவர்களுக்கு வெளிநாட்டிலே சென்று மேல் படிப்பு படிப்பதற்கு அல்லது வெளிநாட்டிலே சென்று உங்கள் தொழிலை செய்வதற்கான வாய்ப்புகள் வருகின்ற நாள். ஆன்மீகவாதிகளுக்கு நல்ல செய்திகள் உண்டு. இன்று சட்டத்துறையில் இருப்பவர்கள், வக்கீல்களாக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் தேடி வரும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்று நீங்கள் அற்புதமான பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டமான எண் 1. தனுசு ராசி அன்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். வாய் வார்த்தைகளிலே கவனம் தேவை. குடும்பத்திலே சில குழப்பங்கள், பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. கேது பகவானால் உத்தியோகத்தில் இருப்பவர்கள், தொழில் செய்பவர்களுக்கு சில பிரச்சனைகள் வரும். வியாபாரிகளுக்கு எவ்வளவு நாள் போராடினாலும் லாபம் குறைவாக கிடைக்கும், மந்த நிலைமை காணப்படும். ஐடி துறை சார்ந்த ஊழியர்களுக்கு வரவேண்டிய ப்ரமோஷன் அல்லது இன்க்ரிமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிலருக்கு தாமதத்தை கொடுக்கும். மீடியாக்களில் பணிபுரிபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அமையும்.
இன்று செக்யூரிட்டியாக வேலை செய்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். டிரைவராக இருப்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் வைத்திருப்பவர்களுக்கு லாபங்கள் உண்டு. இன்று நீங்கள் தீய பலன்கள் குறைய நல்ல பலன்கள் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டமான எண் 4. சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகரம் ராசி என்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். ஏழரை சனி காலமாக இருப்பதனால் ஆரோக்கிய விஷயத்திலே கவனம் தேவை. சாப்பாட்டு விஷயத்திலே எச்சரிக்கை தேவை. வீட்டிலே உள்ள பெரியவர்கள் முதியோர்களுடைய ஆரோக்கியத்திலே கவனம் செலுத்துங்கள். மருத்துவ செலவுகள் காத்திருக்கின்றன. வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிலருக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடும். கல்வி நிறுவனங்களில் பணியாற்றுபவர்கள், ஆசிரியர்களாக இருப்பவர்களுக்கு சில குழப்பங்கள் வந்து போகும். இந்த வேலையில் இருப்பேனா இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் சில தனியார் கல்வி நிறுவனங்களில் பணியாற்றுபவர்களுக்கோ தனியார் கல்லூரி அல்லது பள்ளி ஆசிரியர்களுக்கோ ஏற்படும். பிரச்சனைகளை சமாளிக்கின்ற தைரியம் வரும். இன்று நீங்கள் தீய பலன்கள் குறைய நல்ல பலன்கள் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டமான எண் 3. கும்பராசி என்பர்களே, போராடி ஜெயிக்க வேண்டிய நாள். வியாழ பகவானாலும் செவ்வாய் பகவானாலும் மனசுக்குள்ள ஒரு போராட்டம் இருந்துகிட்டே இருக்கும். எடுத்த காரியங்கள் நல்லபடியாக முடிப்பதற்கு தடைகள் தாமதங்கள் வரும். திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வரன்கள் கிடைப்பதிலே சில பிரச்சனைகள் வரும். வியாபாரிகள் தொழிலதிபர்களுக்கு திடீர் லாபம் உண்டு. அரிசி கடை வைத்திருப்பவர்கள், எண்ணெய் கடை வைத்திருப்பவர்கள், நடைபாதை வியாபாரம் செய்பவர்கள், பூ பழம் காய்கறி வியாபாரம் செய்பவர்கள், ஃபர்னிச்சர் வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் உண்டு. மாணவர்கள் கல்வியிலே கவனம் செலுத்த வேண்டும். தேவையில்லா சிந்தனைகளை தவிர்க்க வேண்டும். கலைத்துறையினருக்கு நல்ல செய்திகள் உண்டு. மருத்துவர்களாக செவிலியர்களாக இருப்பவர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டமான எண் 4. மீனம் ராசி என்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். நல்ல செய்திகள் உண்டு. கடன் விஷயத்திலே நல்ல தீர்வு கிடைக்கும். பிள்ளைகள் குழந்தைகளுடைய ஆரோக்கிய விஷயத்திலே நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். மருத்துவ செலவுகள் வருவதற்கு வாய்ப்புள்ளது. வண்டி வாகனங்களாலும் சில செலவுகள் வந்து போகும்.
மாலை நேரத்தின் பின்னர் அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு சில நெருக்கடிகள் ஏற்படும். மீடியாக்களில் பணிபுரிபவர்கள், சோசியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கெல்லாம் அற்புதமான நாள். ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள் நல்ல லாபத்தை பெறுவீர்கள். காதலர்களுக்கிடையே அந்யோன்யம் ஏற்படும். ஃபோட்டோகிராஃபராக, வீடியோகிராஃபராக இருப்பவர்கள், கிராஃபிக் டிசைனராக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டமான எண் 7. இதுவரை இன்றைய பொது ராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் அமோகமான நாளாகவும் வாழ்க்கையிலே நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்க எல்லாம் வல்ல காலபைரவரின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.